Hi friends, welcome to Lakshmi cooking media. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியான டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். ரொம்பவுமே சுவையாக இருக்கும். சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். ஈஸியான ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். ரொம்பவுமே ஈஸியாக செய்யக்கூடியது எப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்வீட் வந்து நம்ம ப்ரெட்டில் தான் செய்ய போகிறோம். ப்ரெட்டு வந்து பொரிச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்திக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து ப்ரெட்டு வந்து சேர்த்திக்கலாம். ப்ரெட்டு வந்து ஒரு முக்கோணம் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்திக்கலாம். பொரிச்சிக்கலாம். எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் அடுப்பு ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருகிரும். கருகிருச்சுன்னா நமக்கு வந்து டேஸ்ட் மாறிடும், ஒரு கசப்பு தன்மை மாதிரி வந்துடும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் பொரிச்சாலுமே அது வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், ப்ரெட் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க எல்லா ப்ரெட் துண்டுகளுமே அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து எல்லாருமே பெரியவங்க மட்டும் விரும்பி சாப்பிடுவாங்க. மீதி இருக்க ப்ரெட் துண்டுகளையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து அரை டம்ளருக்கும் கம்மியாக வந்து நான் சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஸ்வீட் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னா அரை டம்ளர் கிட்ட சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸ்வீட் மீடியமாக போதும் அப்படிங்கிறவங்க அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாகவே சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து சர்க்கரை பாகு பதம்லாம் தேவைப்படாது நம்மளுக்கு. சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும் நம்மளுக்கு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி வந்து அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெட் துண்டு பொரிச்சு வச்சுருந்தா அந்த ப்ரெட் துண்டுகளை அதில் சேர்த்து ரெண்டு பக்கம் நல்லா பெரட்டி விட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு ஃபுல்லாக அதில் ஃபுல்லாக அந்த சக்கரை பாகு அந்த சக்கரை தண்ணி வந்து அதில் படணும். படுற மட்டும் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டு துண்டு எல்லா துண்டுகளுமே இதே மாதிரி சக்கரை பாகில் சக்கரை தண்ணியில் பெரட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக திருப்பி போட்டு ஃபுல்லாக படணும். அந்த தண்ணி சக்கரை தண்ணி வந்து ஃபுல்லாக படணும். பாருங்கள், நமக்கு வந்து ஈஸியான ஒரு டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் வந்து சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. இது கூட கொஞ்சம் வந்து நட்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாதாம் பிஸ்தா கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது என் பையனோட ஃபேவரட்னே சொல்லலாம். ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. ரொம்ப அடிக்கடி கேட்டே இருப்பான். ஸ்வீட்டு குழந்தைங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்க மட்டும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.